ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், குட்டீஸ் வணக்கம். கதை கேட்குறீங்களா? கமெண்ட்டில் போடுங்க குட்டீஸ். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு நேத்தி கதையோட கனெக்ஷன் தான் பார்க்கலாம், ஓகேவா? இப்போ வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம், மச்சகந்தி தெரியுமில்ல? இந்த மச்சத்துலேருந்து பிறந்த குழந்தைனால மச்சகந்தி. அப்போ அவ வந்து ஒரு முனிவர், பராசர முனிவர் சொல்லி ஒரு குழந்தை பெற்றுட்டதுனால அவ வந்து அழகா நல்ல வாசனையாக மாறினா அது பேர் பரிமளகந்தின்னு ஆச்சு. இப்போ அடுத்து அவளோட பேர் சத்தியவதின்னு இப்போ ஆகப்போகுது. அது எப்படின்னு பார்ப்போம். ஒரே கேரக்டர் தான், 3 பேர், ஓகேவா? சரி, இப்போ வந்து ஒரு பிரதீபன் ஒரு ராஜா. அந்த ராஜா என்ன பண்ணார்னா, அவர் ரொம்ப சூரியன் மாதிரி அவர் அவ்வளோ ஒளி பொருந்தி வரான். அவர் அப்படியே நடந்து நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல உட்காந்தார், ஒரு நதிக்கரையில். அப்போ ஒரு அழகான பொண்ணு வந்து அவரோட வலது தொடையில் உட்காந்துடுது. உட்காந்துட்டு நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்டு. ஸோ அப்போ அவர் சொல்லிட்டாரு, இந்தம்மா நீ வந்து வலது தொடை வந்து என் குழந்தைங்களுக்கு தான், சரியா? அதனால் நீ என் மகள், எனக்கு ஏற்கனவே மகன் இருக்கான், அதனால் நீ என் மருமகளாக வேணால் ஆகலாம், என்ன நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, இடது தொடையில் இருந்தால் தான் அது கல்யாணம் பண்ணி மனைவிக்கான இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே அப்போ அவ சொல்கிறா, சரி நல்ல வேளை நீ இப்படி சொன்ன, தப்பிச்ச, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொன்னேன்னா நான் உன்னைய என்ன பண்ணியிருப்பேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்கிறா. சரி நான் உன் பையனை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறா. சரி நான் அவன் பார்த்து அவனுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீ பண்ணிக்கோ, பண்ணி வைக்கிறேன் உன்னைய அப்படிங்கிறாரு. சரிண்ணா அப்போ அவர் பையன் யாருன்னா சந்தனு மகாராஜா. அவர் ஒரு நாள் வேட்டையாடிக்கிட்டே வந்துட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல வரும்போது அந்த பொண்ணு எத்தாப்புல வரா. வந்தவுடனே இவளோட அழகை பார்த்து மயங்கிறார். ஸோ அப்பா வந்து நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறா கேட்டோன்னா சரி பண்ணிக்கிறேங்கிறா அவ. அந்த காலத்தில் இப்படிலாம் நடந்திருக்கு பார்த்துக்குங்க. சரின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிவிட்டு எதிரில் வந்துட்டா அவளை கல்யாணம் பண்ணிக்கணும். அவள் ஓகே சொன்னா, அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருந்தா. சரின்னு அவங்களுக்கு வந்து அப்பா ஒரு கண்டிஷன் வைக்கிறா, நான் என்ன வேணாலும் செஞ்சால் நீ எதுவுமே கேட்கக்கூடாது, நீ அப்படின்னா தான் நான் உன்னோட இருப்பேன். நீ என்னைக்கு என்னை எதிர்த்து என்னை பற்றி என்ன விஷயம், நான் பண்ணுற விஷயத்துக்கு கொஸ்டின் கேட்குறியோ அன்னைக்கு நான் உன்னை விட்டு போயிடுவேன், அதுக்கு சம்மதிச்சா நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கணுன்னா அவள் அழகில் மயங்கி ஓகே சொல்லிடுறான் சந்தனு. சரின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் இப்போ கல்யாணம் பண்ணிட்டு ஒரு 7 குழந்தைங்க ஆண் குழந்தைங்க பிறக்குது. அந்த என்ன பண்ணுறான்னா அந்த 7 குழந்தைங்க கொண்டு போய் கங்கையில் விட்டுறா.
அப்போ வந்து 8வது குழந்தை பிறந்து அதை கொண்டு போய் கங்கையில் விட போகும்போது தான், இந்த பாரு நீ இந்த குழந்தைய கங்கையில் விடாத, இதை நம்ம வளர்த்துடலாம், எனக்கு இந்த ராஜாவுக்கு இந்த நம்ம ராஜ பரிபாலனுக்கு ஆம்பளை பையன் வேணும் அப்படின்னு ஒன்று, நீ எப்போ நீ கொஸ்டின் கேட்டியோ இனிமேல் நான் உன்னோட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து மறையிறா. அப்போ மன்னிப்பு கேட்குறான், அதெல்லாம் முடியாது நான் சொன்னேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தைய என்கிட்ட கொடு, நான் வந்து வளர்த்து கொண்டு வந்து உங்ககிட்ட விடுறேன்னு சொல்லிட்டு அவள் வந்து அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிடுறா. இப்படியாச்சா? இப்போ வந்து அவ இது வந்து இது ஏன் நடந்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு விஷயம். பிரம்மாவோட சபையில் எல்லாரும் உட்காந்துருக்காங்க, சபை கூடியிருக்கு. அப்போ வந்து விஸ்வ ராஜான்னு ஒரு ராஜா, அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, கங்கை அங்கேருந்து வரும்போது அவளோட அழகுல மயங்கி அவளே பார்த்துட்ருக்காரு. அப்போ கங்கையும் அவரை பார்த்துட்றா. அப்போ பிரம்மன் வந்து கோவம் வந்தது, இந்த சபையில் என்ன நடக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் பூமியில் போய் பிறந்துருங்க, பிறந்து நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க, இங்கே இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து பூமிக்கு அனுப்பிடுறா. நீ இப்படிலாம் ஆசை பிடிச்சி இந்த பிரம்ம சபையிலலாம் இருக்கக்கூடாது, போயிருங்க. இப்படியாச்சா? இப்போ வந்து அவர் தான் சந்தனு ராஜா, சரியா? அந்த கங்கை தான் கங்கையா வந்து இவரை கல்யாணம் பண்ணிக்கிறது. இப்போ இதுக்கு நடுவில் ஒரு 8 பேர் பிறந்ததில் 7 பேர் வந்து கொண்டு போய் தண்ணி கங்கையில் விட்டா இல்லையா? அது என்னன்னா, இவங்க 2 பேரும் வந்துட்டு இருக்கும்போது 8 வசுக்கள் குறுக்கில் வராங்க. அது என்னன்னா, இந்த சந்தனு வந்து அதுக்கு முன்னாடி பிறப்பில் என்ன பண்ணுறாருன்னா, பிரபாசன் சந்தனம் வந்து சாரி இப்போ வந்து அடுத்து வந்து இப்போ வந்து இந்த 8வது குழந்தை ஏன் உசுரோட நான் வளர்த்து கொண்டு வந்து கொடுக்குறேங்கிறாள்ல, அந்த 8வது குழந்தை யாருன்னா, அவர் வந்து அந்த 7 வசுக்கள் தான். அந்த 7 பேர் பிறந்தவொடனே கொண்டு போய் கங்கையில் விட்டுறா. அவங்க வந்து திருப்பி பிரம்மலோகத்துக்கு போயிடுறாங்க. ஏன்னா அவங்க ஏன் அவங்க 7 பேரையும் வந்து கொண்டு போய் கங்கையில் விட்டுறா, இந்த 8வது குழந்தை வந்து ஏன் வளர்த்து அனுப்புறேன்னு சொன்னாங்கிறதுக்கு ஒரு குட்டி கதை இருக்குது. அது என்னன்னா, பிரபாசன் ஒரு ஆள், அவன் வந்து வசிஷ்டரோட இடத்துக்கு போயிருக்கும்போது வசிஷ்டர்கிட்ட காமதேனுன்னு ஒன்று பசு இருந்தது. அந்த காமதேனு பசு என்னென்னா கேட்குறதெல்லாம் கொடுக்குமா. ஸோ அந்த காமதேனு பசு வச்சு எல்லாருக்கும் நல்லா சாப்பாடு பழங்கள் எல்லாம் பாயசம்லாம் வச்சு கொடுத்தோன்னா அதுலேருந்து கொஞ்சம் பாயசம் எடுத்துகிட்டு வந்தால் அந்த பிரபாசம் வந்து தன் மனைவி கொடுக்குறான்.
பாலை கொண்டு வந்து கொடுத்தோடனே அந்த பாலும் அந்த பாயசமும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, எனக்கு வந்து அந்த பால் தான் வேணும், நீ அங்கேருந்து காமதேனுவே எனக்கு வேணும்னு அவன் பொண்டாட்டி கேட்ட உடனே இந்த பிரபாசன்றவன் முன் ஜென்மத்தில் போய் வசிஷ்டர்கிட்ட இருந்து அந்த காமதேனுவை திருடிட்டு வந்துடுறான். அப்போ திருடிட்டு வரும்போது அவனோட ஒரு 6 பேரும் சேர்ந்து வராங்க. அந்த 7 பேரும் சேர்ந்து வராங்க. அந்த 7 பேர் தான் வந்தோடனே இவங்க என்ன பண்ணிடுறாங்க, அவங்க வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்தோடனே அப்போ அவர் வந்து சாபம் விட்டுறாரு. என்ன சாபம் விடுறாருன்னா, நீ உன் பொண்டாட்டிக்காக வேண்டியதானே நீ வந்து அவள் பேச்சை கேட்டு அவர்கிட்ட இருந்த அன்புனால தானே இந்த பிரபாசன் நீ என்னோட இதை திருடிட்டு போன, அந்த அதனால நீ அடுத்த ஜென்மத்தில் நீ வந்து பிரம்மச்சாரியாக தான் இருப்ப, அப்புறம் கல்யாணமே நடக்காது அப்படின்னு சொல்லி சாபம் விட்டுறாரு. அதுதான் அந்த 7 வசுக்கள் இருக்காங்களா, அவங்க வந்து பிறந்த உடனே கங்கையில் போய் போட்டு அவங்க பிரம்மலோகம் போயிடுறாங்க. இந்த 8வதாக இருந்த பிரபாசன் தான் இங்கே வந்து சந்தனுக்கு வந்து கங்கைக்கும் சந்தனுக்கும் பிறந்த பையன். இந்த கங்கை வந்து அவரை வந்து 36 வயசு வரைக்கும் வளர்த்துட்டு கொண்டு வந்து சந்தனுட்ட கொண்டு வந்து விட்டுறாரு. அவனுக்கு பேர் வந்து காங்கேயன் பேர். காங்கேயன்னா கங்கையினோட மகன் அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த அவ கொண்டு வந்து விட்டுட்டு சொல்கிறான், இவர் வந்து என் பையன் வந்து பரசுராமரையே ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல சக்தி உள்ள பலசாலியாக வளர்த்துருக்கேன், இந்தாங்க நம்ம குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு திருப்பி போயிடுறான். அப்போ என்ன ஆகுதுன்னா, அப்போ சரி சந்தனுக்கு இப்போ கங்கை போயாச்சு. அப்போ இப்படியே போயிட்டுருக்கு. அந்த இவர் பிரபாசன் தான் அடுத்த ஜென்மத்தில் காங்கேயன், அதாவது கங்கை புத்திரனா பிறந்துடுறாரு. இப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த செம்படவ பெண்மணி பார்த்தோம் இல்லையா, அவ வந்து இப்போ பரிமளகந்தி, அவள் நல்ல வாசனையோடு இருக்கிறதுனால அவ மேலே சந்தனுக்கு இப்போ லவ் வந்துடுது. அப்போ அந்த செம்படவன் என்ன சொல்கிறான்னா, என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவளுக்கு பிறக்கிற குழந்தை தான் ராஜாவாகணும், அப்படின்னா தான் நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன், இல்லாட்டி நான் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன் அப்படின்னோடனே, இல்லை சரி அவனே ராஜாவாக்கிறேங்கிறார். அப்போ உனக்கு காங்கேயன் இருக்காரே அவர் என்ன பண்ணுவ அப்படின்னோடனே, சரின்னு அவர் இன்னும் வருத்தப்பட்டு வந்துடுறாரு. வந்த உடனே என்ன ஆகுதுன்னா, ரொம்ப நாள் உடம்பு முடியாமல் போயிடுது. அப்போ அந்த காங்கேயனுக்கு என்னடா அது நம்ம அப்பாவுக்கு திடீர்னு இப்படி முடியாமல் போச்சே, என்ன விஷயம்னு ரொம்ப கேட்டு பார்க்குறோம், ஒன்றும் புரியல. அப்போ அந்த தேரோட்டி இருக்காங்களா, அவன்கிட்ட பேசணுன்னா தேரோட்டி எங்கே போனாலும் கூப்பிட்டு போனார் இல்லையா, அவர் என்ன சொல்கிறார், இந்த மாதிரி செம்படவன் பொண்ணை லவ் பண்ணார் உங்கள் அப்பா அப்படி இப்படின்னோடனே இவர் நேராக போய் செம்படவன் வீட்டில் போய், எங்கள் அப்பாவுக்கு உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுங்க, நான் இந்த ஜென்மம் பூரா நான் வந்து பிரம்மச்சாரியாக தான் இருப்பேன், சாகிற வரைக்கும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், என் மூலம் எந்த குழந்தையும் பிறக்காது அப்படின்னோடனே இது சத்தியம் அப்படின்றார். அப்போ வானத்துலேருந்து பீஷ்ம பீஷ்ம பீஷ்மன்னு சவுண்டு வருது. இதுதான் பீஷ்மாச்சாரியார் பேர் வந்தது. சரியா? இன்னைக்கு இது வரைக்கும் பார்க்கலாம். முக்கியமான கதைகள் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு இன்னைக்கு. திருப்பி நாளைக்கு பார்க்கலாம். குட்டீஸ் எல்லாம் கேட்டுக்கங்க. வணக்கம். subscribe பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் அனுப்புங்க. வாழ்க வளமுடன். நன்றி.